இவ்வளோ பண்றவங்க ஏன் விஜய் எஃப்ஐஆருக்குள்ள கொண்டு வரல, விஜய் அவர்களை ஏன் இது பண்ணல அப்படிங்கிற மாதிரி கேள்விகளும் வளர்த்துட்டு இருக்கு இந்த இடத்துல. ஓகே, அது ஒரு சில தரப்பால எப்படி சொல்லப்படுது அப்படின்னா, ஸோ பயந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பல தரப்பட்ட கருத்துக்கள் வந்து இங்க வைக்கப்படுது.
ம். ம்.
ஓகே, இப்போ ஒரு எஃப்ஐஆர் போட்டுட்டாங்க அப்படிங்கிறதுக்காக இருக்க ஒரு விஷயத்த இருக்க மாதிரியே கொண்டு போய் சேர்க்கறது ஒரு கேட்டகரி.
ம்.
அந்த விஷயம் நடந்திருக்கவே நடந்திருக்காது, ஆனா அந்த விஷயத்துக்கு வந்து நிறைய மசாலாஸ் எல்லாம் போட்டு கொண்டு போய் சேர்க்கறது ஒரு கேட்டகரி. மூணாவது கேட்டகரி கண்டிப்பா
உதிரும் தலைமுடிக்கு தீர்வு தேடுகின்றீர்களா? சென்னை ஏர் ஸ்டுடியோ கிளினிக்கின் ஏர் டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை உங்களை மாற்றி காட்டும். உங்கள் புதிய தோற்றம் இங்கிருந்து தொடங்கும்.
ம்.
இப்போ ஒரு ஆணையம் அமைக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த ஆணையத்தோட ரிப்போர்ட் வந்து ஒரு பெரிய ரோல் பிளே பண்ண போகுது. ஓகே, அதுதான் இவங்க தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இல்ல அந்த ரிப்போர்ட் வந்துட்டு ஒருத்தர் அப்பாயிண்ட் பண்றது அது சிஎம் அவர்களால் அப்பாயிண்ட் பண்ண ஒரு விஷயம், எங்களுக்கு இதெல்லாம் வேண்டாம், சென்ட்ரல்ல இருந்து ஒருத்தர் கொடுத்துருங்க எங்களுக்கு.
ம்.
ஓகே, அப்படி நீங்க சென்ட்ரல்ல இருந்து கொடுக்குறீங்க அப்படின்னு இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா விஜய் அவர்கள் வெளியிட்ட வீடியோக்கு அப்புறம் நம்ம பார்க்கும்போது லா வைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க சிபிஐ கேட்டு ஃபைல் பண்ண பெட்டிஷனாக இருக்கட்டும், இல்லை புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் சிடி நிர்மல்குமார் அவர்களும் ஃபைல் பண்ண ஏபி பெட்டிஷனாக இருக்கட்டும், இது எல்லாமே அடுத்தடுத்து வந்துட்டு நம்ம
ம். ம். Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம் சார்.
யூடியூபர்ஸ் சில பேர் வந்து இப்போது ஏற்கனவே தாவேக்காலேருந்து ஒருவர், பாஜகவை சேர்ந்த ஒருவர், தவெகவை சேர்ந்த இருவர், அது போல் இன்றைக்கு காலைல ஃபெலிக்ஸ் ஜெரார்ட் ரெட் பிக்ஸில் வீடியோ வெளியிட்ட அவர், அது மாதிரி இன்னும் ஒரு 25 பேர் வந்து 25 பேர் மேலே சோசியல் மீடியா அவதூறு பரப்பியவர்கள் சொல்லி ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
25 சோஷியல் மீடியா.
இந்த விஷயத்தை எப்படி பார்க்கறது
இது நம்ம நிறைய கேசஸ்ல நம்ம நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். I think நம்மளே வந்து அன்னனிசிட்டி விஷயம் பேசும்போது அந்த வீடியோ வந்து ரிமூவ் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்துலாம் வந்திருந்தது இல்லையா?
வந்தது? ம்.
ஸோ இதுவே நிறைய இடத்துல பேசும்போது எப்படி பார்க்கப்படுதுன்னா, இப்போ நிறைய பேர் இங்கே எப்படி இன்டர்பிரேட் பண்ணுவாங்கன்னா, ஆஸ் பர் கான்ஸ்டியூஷன், இந்திய அரசியலமைப்பு சட்டம் படி freedom of speech and expression எனக்கு இருக்குன்ற மாதிரி கொண்டு வருவாங்க இந்த இடத்துல. பட் இவங்களை இப்போ எப்படி எந்த கேட்டகரி கீழே அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஆன்லைன் மிஸ் இன்ஃபர்மேஷன், அதாவது சர்க்குலேட்டிங் ஃபால்ஸ் கிளைம்ஸ், இல்லாத ஒரு விஷயத்தையோ இல்லை ரூமர்ஸையோ பரப்புறதுன்ற மாதிரி தான் கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
இதுவும் அகைன் விசாரணைக்கு தான் உட்படுத்தப்படும்.
ம்.
என்ன மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் இல்லாததை அவங்க மிஸ் இன்ஃபார்ம் பண்ணாங்க, எந்த மாதிரி விஷயத்த அவங்க மிஸ் கம்யூனிகேட் பண்ணாங்க அப்படிங்கிறது எல்லாமே.
ம்.
இப்போ என்னன்னா, இருக்க ஒரு விஷயத்த அவங்களோட வேர்ட்ஸ் கொண்டு போய் சேர்க்கறது ஒரு கேட்டகரி, இருக்க ஒரு விஷயத்த இருக்க மாதிரியே கொண்டு போய் சேர்க்கறது ஒரு கேட்டகரி.
ம்.
அந்த விஷயம் நடந்திருக்கவே நடந்திருக்காது, ஆனால் அந்த விஷயத்துக்கு வந்து நிறைய மசாலாஸ் எல்லாம் போட்டு கொண்டு போய் சேர்க்கறது ஒரு கேட்டகரி. மூணாவது கேட்டகரி கண்டிப்பாக வந்துட்டு லைக் அவங்க ரொம்ப சிவியராக தான் பார்ப்பாங்க. நடக்காத ஒரு நம்மளே கேட்போம்ல, அந்த விஷயத்த நீ என்ன பார்த்தியா, பார்க்காம நீ எப்படி சொல்கிற, கேட்காம நீ எப்படி சொல்கிற, நம்மளே யாராவது கேள்வி கேட்பாங்க இல்லையா?
ம்.
அந்த மாதிரி கேட்டகரி மூணாவது கேட்டகரி. இவங்க எல்லாம் வந்து இருக்க விஷயத்தை தான் கொண்டு போய் சேர்த்தாங்க அப்படின்னா அகெயின் இது வந்து ப்ரூவ் பண்ணி தான் அவங்க வெளியில் வரக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க இப்போ இந்த இடத்துல.
ம்.
ஓகே, பட் அப்படியே இருந்தாலும் இங்கே எல்லாருமே கேட்குற கேள்வி அதுதான்.
ம்.
ஒரு விஷயம் நடக்குது, அதை விவாதிக்கவோ அந்த இடத்துல உட்காந்து இன்டர்பிரேட் பண்ணவோ எனக்கு வந்து உரிமை கிடையாது. அது என்னோட freedom of speech and expression, எனக்கான உரிமை அது அப்படிங்கிறது தான் திரும்ப திரும்ப இதுலேயும் வலுக்கிற ஒரு குரலாக இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு.
ம்.
ஏன்னா விஜய் அவர்கள் இன்னைக்கு வெளியிட்ட வீடியோலையும் அதான் சொல்லியிருப்பார் இந்த இடத்துல. ஓகே, அதாவது நீங்கள் இந்த மாதிரி ஆன்லைன் விஷயம்னு சொல்லி ஐடி விங்கில் இருக்கவங்க அவங்க மேலேயும் நீங்கள் போடுறது வந்து மிக தவறான ஒரு விஷயம் அப்படின்னு இது கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் பலரால பார்க்கப்பட்டுட்டு இருக்கு இன்னைக்கு.
இல்லை, இதில் குறிப்பாக வந்து இதில் வந்து ஒரு சதி விஷயத்தை பேசுகிறாங்க. ஒரு பக்கம் பிரிண்டிங் மீடியாஸ் எல்லாம் ஒரு கோணத்தில் பார்க்குறாங்க, யூடியூபாக இருக்கக்கூடியவங்க விஜய், அதாவது தவெகவுக்கு ஆதரவாக விஜய் பக்கம் நின்று பேசக்கூடியதாக பார்க்க முடியுது. பொதுவாக இதில் வந்து ஒரு சுற்றி இது ஒரு சதி வலைகளுக்குள்ளே கொண்டு வராங்க. இப்போ நீதிமன்றம் இந்த விஷயத்தை என்ன மாதிரி, இப்போ செந்தில் பாலாஜிக்கு மேலே அதிகமான விஷயம் பேசப்படுது, இப்போ அவரெல்லாம் இந்த விசாரணைக்குள்ளே கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
இதில் அதான் இப்போ என்னன்னா அகைன் நம்ம சொல்ல மாதிரி கட்சி சார்ந்து ஆயிடுது இந்த விஷயம். ஏன்னா நமக்கு நிறைய இன்சிடென்ட்ஸ் நடக்கும்போது எல்லாமே நீதித்துறை சொல்கிற ஒரு விஷயம் என்ன இருக்குன்னா, கட்சி ரீதியாக பார்க்காதீங்க, அரசியல் ரீதியாக பார்க்காதீங்க.
ம். ம்.
இது இன்னைக்கும் வந்து பல தரப்பால இது எப்படின்னா சதியாக தான் பார்க்கப்படுது. இல்லை இது வந்து சதி வரக்கூடாதுன்னு செய்கிற சதின்னு. ஆக்சுவலி இன்னொன்று லால ஒரு விஷயமும் இருக்குது. என்னன்னா the master is responsible for the act of the சர்வெண்ட்னு ஒன்று இருக்குது. இவ்வளோ பண்ணுறவங்க ஏன் விஜய் எஃப்ஐஆர்க்குள்ளே கொண்டு வரல, விஜய் அவர்களை ஏன் இது பண்ணல அப்படிங்கிற மாதிரி கேள்விகளும் வலுத்துட்டு இருக்கு இந்த இடத்துல. ஓகே, அது ஒரு சில தரப்பால எப்படி சொல்லப்படுது அப்படின்னா, இல்லை அப்படி வந்துட்டு கொண்டு வந்துட்டாங்கன்னா இவங்களே வெயிட்டேஜ் கொடுத்த மாதிரி ஆயிடும், ஸோ பயந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பல தரப்பட்ட கருத்துக்கள் வந்து இங்கே வைக்கப்படுது.
ம். ம்.
ஓகே, இப்போ ஒரு எஃப்ஐஆர் போட்டுட்டாங்க அப்படிங்கிறதுக்காக கண்டிப்பா நமக்கே தெரியும், ஒரு நீங்க ஒரு நம்ம எப்படி ரிலேட் பண்ணணும்னா ஒரு கேஸை எடுத்துக்கோங்களேன், எது டிசைட் பண்ண இவங்க தான் குற்றவாளின்னு சார்ஜ் ஷீட், அதுக்கே நமக்கு குவாஷ் ஆப்ஷன்லாம் இருக்கு.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது இந்த எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க அப்படின்னும் போது இதுல எப்படின்னா, ஏன் மெயினாக வந்து மதியழகன் அவர்கள் அந்த லோக்கல்ல இருக்கக்கூடிய ஒரு அத்தாரிட்டேட்டிவ் பர்சனை ஏன் வந்து ஃபர்ஸ்ட் இப்போ வந்து A1 போட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஏன்னா ஒரு விஷயம் நடக்குதுன்னா அங்க இருக்க பர்சன்ஸ் எல்லாத்தையும் கவனிச்சுக்கணும் அப்படிங்கிற கோணத்துல தான் இது எடுத்துட்டு போறாங்க இப்போ.
ம்.
பட் திரும்ப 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 தவெக தரப்புல இருந்து சொல்ற விஷயம் இல்லை.
ம்.
இன்னைக்கு பேசும்போது கூட அந்த அட்வொகேட்ஸ் டீம்ல ஒருத்தர் சொல்லியிருப்பார், எங்ககிட்ட அதுக்கான ஆவணங்கள் இருக்குன்னு சொல்லியிருப்பார்.
எதுக்கு?
லைக் இன்னைக்கு சொன்னாங்கல்ல, நாங்கள் எல்லாத்தையும் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணோம், டைமிங் இது இதுன்ற மாதிரி இருக்கு, ஸோ நாங்கள் இந்த இடத்த கேட்டோன்றதுக்கான விஷயங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க.
ம்.
இது எல்லாமே ஃபர்தர் ப்ரூவிங்ல அவங்க கொண்டுட்டு வரலாம் மேபி.
ம்.
ஓகே, ஏன்னா கோர்ட் அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம உள்ள நடக்கிற ஒரு விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம அதை டேரெக்டாக விட்னஸ் பண்ண முடியாது, அன்லெஸ் ஒரு அன்டில் சில கேசஸ்ல மட்டும், சில இடத்துல மட்டும் இல்லையா?
ம். ம். ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது இல்லை நாங்கள் இதை, அதனால தான் ஒரே வாரத்திலே முடிச்சுட்டாங்க இல்லையா அந்த இடத்துல, இந்த கைது வந்து சட்டத்துக்கு புறம்பானது அப்படிங்கிற மாதிரி ஒரே வாரத்தில் முடிச்சுட்டாங்க.
ம். ம்.
இது எல்லாமே மேபி அவங்க அடுத்தடுத்த விஷயத்துல ப்ரூவ் பண்ணி ப்ரூவ் பண்ணி அவங்க கொண்டுட்டு வரலாம். இதுல இன்னொன்னும் தவெக தரப்புல இருந்து சிபிஐ அப்பாயிண்ட் பண்ணுங்கன்னு இப்போ கேட்டிருக்காங்க இல்லையா?
ம். ஆமாம்.
ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு மனிதர் ஒருத்தவங்களை நீங்கள் இந்த இடத்துல அப்பாயிண்ட் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து பயாஸாக இருக்க சான்சஸ் இருக்கு. நம்ம எல்லா கேசஸ்லையும் கேட்கறது தானே, லோக்கல்ல ஒரு விஷயம் நடக்கிறப்ப திரும்ப லோக்கல் அத்தாரிட்டியை உள்ள கொண்டு வராதீங்க, எங்களுக்கு சென்ட்ரல்ல இருந்து எந்த விதத்துலையும் இதற்கு சம்பந்தம் இல்லாத ஒருத்தரை அப்பாயிண்ட் பண்ணுங்கன்னு நம்ம கேட்போம் இல்லையா?
ம். ம்.
அதே தான் இங்கேயும் கேட்கப்பட்டிருக்கு. அதுவும் ஹியரிங்க்கு வரும்போது தான் அது வந்து எல்லா வாதத்தையும் கேட்ட பிறகு அது வந்து ஒத்துக்க போறாங்களா அப்படிங்கிறதும் நமக்கு அன்னைக்கான அப்டேட் அப்போதான் தெரிய வரும்.
குறிப்பாக வந்து அருணா ஜெகதீசன் ஆணையம் அப்படின்றது ஒன்று இருக்குது. ஒரு ஆணையம் அப்படின்றது இப்போ நம்ம பார்த்தோம், போய் அவங்க விசாரணை பண்ணுறாங்க, அந்த இடத்தெல்லாம் போய் பார்க்குறாங்க. ஒரு ஆணையத்துக்கு என்ன ரோல், என்ன வேலைகள் செய்வாங்க, அவங்களுக்கு என்ன பவர் இருக்குது?
பவர் என்னும் போது ஒரு விஷயம், ஏன்னா நம்ம இருக்கும் போது ஒரு ஏன்னா இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு விசாரணைக்குள்ளே அப்பாயிண்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா டிஎஸ்பி செல்வராஜ் அவர்களை தான் அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாங்க. பட் இவ்வளவு உயிர்கள் சேதம், இவ்வளோ பெரிய இன்சிடெண்ட்டாக இருக்கும் போது இப்போ ஏடிஎஸ்பி பிரேம்நாத் அவர்களை வந்து இந்த இடத்துல அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அதை விட இது உயர்வான பதவி அப்படிங்கிறதுனால அங்கே அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு இன்சிடென்ட் நடக்கும்போது அந்த இன்சிடெண்ட்டை பொறுத்து கூடுதல் அதிகாரி, கூடுதல் பொறுப்புள்ள அதிகாரியை சிவியர்னஸ் கருதி, சீரியஸ்னஸ் கருதி அப்பாயிண்ட் பண்ணக்கூடியதும் நம்ம இதில் வந்து பார்த்துட்டு தான் இருக்கும்.
ம்.
இப்போ ஒரு ஆணையம் அமைக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஆணையத்தோட ரிப்போர்ட் வந்து ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ண போகுது.
ம்.
ஓகே, அதனால தான் அவங்க வந்து இந்த இடத்துல ஃபீல்டுக்கு போயிருக்காங்க.
ம்.
ஃபீல்டுக்கு போய் என்ன நடந்தது ஏன் நடந்ததுன்னு எல்லாரையும் மீட் பண்ணி அங்கே போகிற ஹாஸ்பிட்டல்ஸாக அவங்க எங்கெங்கே போயிருக்காங்கன்னா ஹாஸ்பிட்டல்ஸ் ப்ளஸ் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு அந்த ஃபீல்டில் யார் யார் இருந்தாங்க பார்த்தாங்கன்ற விட்னஸ் எல்லாரையும் விசாரித்து அவங்க ரிப்போர்ட் கொடுக்க போகிறாங்க பாருங்க.
ம். ம்.
அது ரொம்ப பெரிய ரோல். ஓகே, அதுதான் இவங்க தரப்புல நீங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை அந்த ரிப்போர்ட் வந்துட்டு ஒருத்தர் அப்பாயிண்ட் பண்ணுறது அது சிஎம் அவர்களால் அப்பாயிண்ட் பண்ண ஒரு விஷயம், எங்களுக்கு இதெல்லாம் வேண்டாம், சென்ட்ரல்லேருந்து ஒருத்தர் கொடுத்துருங்க எங்களுக்கு.
ம்.
ஓகே, அப்படி நீங்கள் சென்ட்ரல்லேருந்து கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு வந்து ரொம்ப அன்பயாஸாக எல்லாத்தையும் விசாரிப்பாங்க அப்படிங்கிறது இவங்களோட ப்ரெசம்ஷன்.
ம்.
நம்ம அதுக்காக இவங்க சரி சரி இவங்க வந்து ஆமா இவங்க சொல்லிட்டாங்க தப்புன்னு நம்மளால பிளைண்டா சொல்லிட முடியாது அந்த இடத்துல, இல்லையா?
ம். ம்.
இது வந்து எல்லாருக்குமான ஒரு ஃபியர்னு நம்ம இந்த இடத்துல சொல்லலாம்.
சிபிஐ விசாரணை இது தமிழ்நாடு கவர்மெண்ட் அல்லது நீதிமன்றம் தான் போட முடியும். ம்.
நீதிமன்றம் தான் போட முடியும். அதாவது இவங்க நீதிமன்றத்தை நாடி இருக்காங்கல்ல. இப்போ சில கேசஸ்ல நம்ம பார்த்திருக்கோம், அந்தந்த கவர்மெண்ட்டே சிபிசிஐடிக்கு சிபிஐக்கு உத்தரவிட்டதை நம்ம பார்த்திருக்கோம்.
ம்.
நம்ம பின்னாடி ஹிஸ்ட்ரியில பார்த்தோம்னா சில கேசஸ் இருக்கு.
ம்.
அதை தாண்டி இல்லை இவங்க அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா எல்லாருக்கும் ஒரு ரைட்ஸ் இருக்கு இல்லையா? அதே மாதிரி இந்த தாவேக்காக்கும் அவங்களோட உரிமைகளை கேட்கக்கூடிய விஷயம் அவங்களுக்கு இருக்கு இல்லையா?
ம்.
அந்த உரிமையின் அடிப்படையில் தான் எங்களுக்கு இது வேண்டாம், இந்த விசாரணையை கோர்ட்டா பார்த்து நீதிமன்றமா முன் வந்து அப்பாயிண்ட் பண்ணுங்க, which means they will submit the report to the court.
ம். இல்லை, அது அப்போ ஏற்கனவே வந்து அருணா ஜெகதீசன் ஆணையம் தான் ஸ்டெர்லைட்டுக்கு போட்டது. அந்த ஆணையம் கொடுத்தாலும் சிபிஐ வழக்கு இருக்கும்போது இந்த ஆணையத்தை வச்சு அவங்களால எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு இருக்கும்போது இந்த ஆணையம் அப்படிங்கிறது ஒரு கண் துடைப்பு அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குங்களா?
பண்ண முடியாது. ஆமா,
அதனால தான் அந்த கேள்வியை நான் மறுபடியும் கேட்குறேன்.
எக்ஸாக்ட்லி. அதான். ஏன்னா உங்களுக்கு இப்போ வந்து ரெண்டு எடுத்துக்கோங்களேன். இப்போ ரெண்டு அத்தாரிட்டி இருக்காங்கன்னா யார் ஹையர் அத்தாரிட்டி இருக்காங்களோ அது வந்து இதோட இது ப்ரிவைல் ஆகும், நல்ல ப்ரிவைல் ஆகும் இல்லையா?
ம்.
அப்படி இருக்கும் போது தான் இங்கே இவங்க சிபிஐ கேட்குற ஒரு விஷயம். இவங்க ஆல்ரெடி ஃபீல்டுக்கெல்லாம் போய் எல்லாம் பண்ணி ஒரு ரிப்போர்ட் கம்பைல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் கால அவகாசம் தான் நமக்கு தேவைப்படுது. எதற்காகனா கலெக்ட் பண்ண டேட்டாஸ் எல்லாத்தையும் கம்பைல் பண்ணி ஒரு ரிப்போர்ட்டாக கொடுக்கறதுக்கு. அப்போ என்ன ஆகும், இவங்க ஒரு ரிப்போர்ட் அந்த இடத்துல சப்மிட் பண்ணுவாங்க.
ம்.
சிபிஐ உள்ள வந்து ஒரு வேலை சிபிஐ அப்பாயிண்ட் பண்ணலான்னு ஒரு ஆர்டர் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து ஒரு ரிப்போர்ட் இங்கே கொடுப்பாங்க. கொடுக்கும்போது ரெண்டும் ஒத்து போகுதா, இதுலையும் இதுலையும் என்ன வேரியேஷன்ஸ் இருக்குன்ற ஒரு விஷயமும் அங்கே நடக்கும் இல்லையா? ஸோ அதை வச்சு தான் அப்போ நம்ம டிசைட் பண்ண முடியும்.
ம். இப்போ இன்னொன்று என்னென்னா, பாஜக சார்பாக அவங்க ஒரு உண்மை அறியும் குழு ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க. இப்போது இன்றைக்கு திருமாவளவன் அவர்கள் கூட காங்கிரஸும் வந்து அதற்கு மாறாக காங்கிரஸ் ஒரு உண்மை அறியும் குழுவை உருவாக்கணும்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து இந்த கேஸ்ல எந்த அளவுக்கு துணை நிற்கும்?
சரி, இப்போ திரும்ப அது எப்படின்னா ஒரு கட்சி ரீதியாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஓகே, ஏன்னா நீங்கள் இப்படி யோசிங்களேன், ஸ்டேட் அண்ட் சென்ட்ரல் வந்து ஒருமித்த பார்ட்டிஸாக இருந்தாங்கன்னா ஒருமித்த கருத்தாக போயிடும், கண்டிப்பாக அது நடக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஆ. ம்.
பட் வெவ்வேறு கருத்துக்கள் உடைய ஒரு ஐடியாலஜி உடைய ஒரு பார்ட்டிஸ்ன்றதுனால கண்டிப்பாக சென்ட்ரல் ப்ரிவைல்ஸ் ஓவர் ஸ்டேட்டுன்றது இன்னும் அது டிபேட்டபிளாக தான் போயிட்டு இருக்கு. எது இதில் வந்து ஸ்டேட்டுக்கு அதிகாரம் இருக்குது, எது இதில் சென்ட்ரல் வந்து தலையிடலாம், இவங்களுக்கு எங்கேருந்து அதிக பவர் இருக்குன்றது ஒரு டிபேட்டபிள் கான்செப்டாக தான் போயிட்டு இருக்கு இல்லையா?
ம். ம்.
அப்படி இருக்கும்போது அவங்க அனுப்புற இப்போ என்னங்கன்னா ஒரு 5 கமிட்டி அப்பாயிண்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், 5 தரப்பில் அவங்க 5 பேருமே ஒரு ரிப்போர்ட் சப்மிட் பண்ண போகிறாங்கன்னா அந்த ரிப்போர்ட்டில் ஒரு மாதிரியாக இருக்கா, இல்லை என்ன இதில் என்னென்ன ஃபால்ஸ் ஃபைண்ட் பண்ணியிருக்காங்க, எது இதில் ஒருமித்தமாக கருத்து ஒத்து போகுது, இது எல்லாம் ஃபைனலாக ஒரு விஷயம் வரும் இல்லை.
ம். ம்.
ஆனால் இது வரைக்கும் அப்படி நடந்திருக்கான்னு கேட்டால் ஏதோ ஒரு ரிப்போர்ட் எடுக்கப்பட்டு இல்லை இவங்க தான் வந்து ஹையஸ்ட் அத்தாரிட்டி, அதனால இவங்களுக்கு நாங்கள் உள்ளே கொண்டுட்டு வரோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் தான் இருக்குது.
ம்.
ஸோ இதுலேயும் நம்ம அதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ம். சரி, இப்போ நிறைவாக கேட்க வருது, ஏற்கனவே இந்த சிஎம் கூட ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். உண்மைக்கு புறமான நிறைய செய்தி வதந்திகள்லாம் வந்துட்டு இருக்கு. எல்லா கட்சிகளும் சேர்ந்து ஒரு பொதுவான விதிகளை இந்த மாதிரி கூட்டங்களை உருவாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த ஆணையத்துடைய ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் இப்போ இந்த வழக்குங்கிறது அடுத்த கட்டமாக என்னவா இருக்கும்?
ஆமாம் ஆமாம்
சிஎம் பேசில் வந்த பொது விதிகள் அதெல்லாம் உருவாக்குற இந்த மாதிரி வழக்கு என்ன மாதிரி அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும்?
ஆமாம். ஏன்னா இது நம்ம எக்ஸாம்பிள் சொல்லணும்னா திரும்ப பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம இந்த கொல்கட்டா இதுவாக இருக்கட்டும், லைக் ஹாஸ்பிட்டல் கேஸாக இருக்கட்டும், அண்ணா யூனிவர்சிட்டி கேஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் விதிகளை கொண்டு வந்தாங்க இல்லையா?
ம்.
யூனிவர்சிட்டிக்குள்ளே இது பண்ணக்கூடாது, ஹாஸ்பிட்டல்ஸ்னால் செக்யூரிட்டி டைட் பண்ணணும், டாக்டர்ஸ்க்குன்னு ஒரு விதிகள் அவங்க கேட்டாங்க. கேட்கும் போது ரூல்ஸ் நாங்கள் கொடுக்கலாம், பட் ஆக்ட் எனாக்ட் பண்ணுறது வந்து பார்லிமெண்ட்டோட ஒர்க்குன்ற மாதிரியெல்லாம் அங்கே நிறைய நடந்தது. Which means ஒரு ரிப்போர்ட்ல இருந்து தான் அந்த விஷயம் வந்து நமக்கு அங்கே கொண்டுட்டு வர படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
ம்.
ஓகே, ஏன்னா இப்போ நீங்கள் POSH committee, prevention of sexual harassment at work place, அதுவே நீங்கள் பார்த்தீங்கன்னா விசாகா கமிட்டியோட ஒரு அவுட்கம்னால தான் பாஷ் ஆக்டே கொண்டு வரப்பட்டது.
ம். கைட்லைன்ஸ்னால. ஆமாம்.
ஓகே, 2013. ஸோ அப்படி இருக்கும் போது இங்கே இருக்கும் போது ஒருமித்தமாக ஒரு ரிப்போர்ட் இதெல்லாம் லேக் ஆகுதுங்க, இதனால இந்த துயர சம்பவம் நடந்தது அப்படின்னும் போது இனிமேல் எந்த கட்சிகள் ரேலி நடத்தினாலும் பரப்புரை பொதுக்கூட்டங்கள் நடத்தினாலும் இதை பர்டிகுலராக ஃபாலோ பண்ணியே ஆகணுங்க அப்படிங்கிற மாதிரி. இன்னொன்று இங்கே வந்து 500 போலீஸ் இருந்தாங்க, இவ்வளோ போலீஸ் இருந்தாங்க, இந்த மாதிரி மாற்றி மாற்றியான கருத்துக்கள் எல்லாமே இங்கே வந்து வைக்கப்படுது இல்லையா? பட் பேப்பரில் எல்லாமே அப்ரூவல் ஆனதுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா?
ம். ம்.
அதை வச்சு தான் எல்லாமே டிசைட் செய்ய போகுது. அதே மாதிரி இன்னைக்கு நடந்த இந்த தவெகவோட இன்சிடென்ட் வந்து மேபி அந்த மாதிரி ஒரு ரூல்ஸை செட் அவுட் பண்ணுற ஒரு விஷயமா கூட நாளைக்கு மாறலாம். ஒன்று, விஜய் அவர்கள் வெளியிட்ட வீடியோவுமே இங்கே அப்படியே ரொம்ப ஒரு கைண்ட் ஆஃப் டேரக்டாக தான் இருந்தது இல்லையா?
ம்.
ஸோ இருக்கும்போது ஆமாம், ஏன்னா என் மனதை என் வாழ்நாளில் இந்த மாதிரி ஒரு மனநிலையிலையோ ஒரு துயர சம்பவத்தையோ நான் பார்த்தது இல்லைன்ற மாதிரி நிறைய விளக்கங்கள் அவர் அந்த இடத்துல கொடுத்திருந்தார்.
என்ன பண்ணிக்கிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். ம்.
ஏன் அவர் அந்த இடத்துல இருந்து போனாருன்னு கேட்கும் போது அந்த இடத்துல யாருக்குமே அந்த இடத்த விட்டுட்டு போகணுன்றது கிடையாது, சில காரணங்கள் கருதி விஷயங்கள் கருதி தான் நான் அங்கேருந்து போனேன் அப்படிங்கிற மாதிரியும், மேலும் இன்னும் வந்து இந்த விஷயம் வந்துட்டு ரொம்ப நெகட்டிவ் விஷயத்தை கிரியேட் பண்ணிடக்கூடாது அப்படின்னு தான் அங்கே விட்டு போனேன்ற மாதிரியும், இதை விட இன்னும் ஸ்ட்ராங்காக தான் அரசியல் பயணம் தொடருன்ற மாதிரியும், ஏதாவது வேணும்னா என்ன தாக்குங்க, நான் என்னுடைய அலுவலகத்திலையும் என்னுடைய வீட்டிலையும் தான் நான் இருப்பேன், அதுக்காக என்னுடைய தொண்டர்களையோ சோஷியல் மீடியா இதையோ எதுவும் பண்ணாதீங்கன்ற மாதிரி நிறைய பேர் கேட்டாங்க.
ம்
ஏன் இன்னும் விஜய் அவர்கள் பேசல பேசல பேசலன்னு கேட்டதுக்கு எல்லாமே ஒரு விஷயமா வந்துட்டு அவர் இன்னைக்கு கொடுத்த வீடியோ இருக்கு. இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா விஜய் அவர்கள் வெளியிட்ட வீடியோக்கு அப்புறம் நம்ம பார்க்கும்போது லா வைஸ் அப்படின்னு பார்த்தோன்னா அவங்க சிபிஐ கேட்டு ஃபைல் பண்ண பெட்டிஷனாக இருக்கட்டும், இல்லை புசியானந்த் அவர்களும் சிடி நிர்மல்குமார் அவர்களும் ஃபைல் பண்ண ஏபி பெட்டிஷனாக இருக்கட்டும், இல்லை இன்னைக்கு மதியழகன் அவர்களும் லைக் பவுன்ராஜ் அவர்களும் அரெஸ்ட் செய்யப்பட்டு ஜுடிஷியல் கஸ்டடி போட்ட ஒரு விஷயமா இருக்கட்டும், இது எல்லாமே அடுத்தடுத்து வந்துட்டு நம்ம லீகல் வைஸ் பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்க போகுது.
ம்
இதை வச்சு தான் அடுத்தது இந்த எஃப்ஐஆரோட அடுத்த கட்டம் என்ன அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு டிசைட் ஆகும்.
தமிழக வெற்றி கழகத்துடைய நிகழ்ச்சியில் ஏற்பட்ட அந்த கூட்ட நெரிசல் இதுவரைக்கும் சட்ட ரீதியாக என்ன மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு, மேற்கொண்டு இந்த விஷயங்கள் என்ன மாதிரிலாம் வரும் அப்படிங்கிற பல கோணங்களை முன் வச்சிருக்கீங்க. மற்றொரு பகுதியில் பார்ப்போம். இதை குறித்த அப்டேட்ஸை நம்ம தொடர்ந்து கொடுப்போம்.
கண்டிப்பாக
நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.